விதிமாறும் ரகசியம். சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் யோகத்தை ஏற்படுத்த போகிறது. 28.01.2025 தை மாதம் 15ஆம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி செவ்வாய்க்கிழமை நடக்கிறதுங்க. முக்கியமா இந்த சுக்கிர பெயர்ச்சியில் அதிகமாக பலம் பெறும் ராசியாக மகர ராசி திகழப் போகிறது. இந்த வீடியோக்குள்ள போலாங்க. இந்த வீடியோல ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் வாழ்க்கை எந்த விதத்தில் மாற்றம் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேங்க. நல்லா கவனமா பார்த்துக்கோங்க. கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், இதை எவ்வளோக்குள்ள ஷார்ட்டாகவும் டீட்டெயிலா சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்றேன். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை உங்க மகர ராசி நேயர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ஒருவருடைய வாழ்க்கையில் சுக்கிரன் எவ்வளவுக்கு எவ்வளோ பாசிட்டிவா இருக்காரோ அவ்வளவுக்கு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்னு சொல்லுவாங்க. காரணம், சுக்கிரனை பேஸ் பண்ணி தான் மூன்று விஷயங்கள் நடக்கிறதுங்க. ஒண்ணு பினான்சியல், திருமணம். மூன்றாவது விஷயம் நம்மளுடைய ஆசை. இது மூணுமே சுக்கிரன் தான். இப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்பு, அதே மாதிரி நிறைவேறுதல், தடை, தாமதம், இது மூணுக்கும் சுக்கிரன் தான் காரணம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். 5 குடையவன் 10 குடையவன் அப்படிங்கிற இந்த சுக்கிரன் பலம் பெறும் போது உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்குங்கிறது உண்மை. அதுவும் இந்த சுக்கிரன் உங்களுடைய மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்றார். சும்மா உட்கார போறது இல்லைங்க. குறைந்தது 70 நாட்கள் முதல் 90 நாட்கள் இதே வீட்டில் அமரப்போகிறார். இவர் இந்த மாதிரி அமர்வதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு படி இல்லைங்க, 2 படி உயரும். ஃபர்ஸ்ட் மகர ராசியை பொறுத்துப்போம், எடுத்துப்போம். அதுல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ராகு கேதுவும் நல்லா இருக்காரு. சனி பகவான் நம்மளை விட்டு விலக போறாரு. இதெல்லாம் சாதாரண பெயர்ச்சிகள்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மூன்று பிரச்சனைகளை அனுபவித்து விடக்கூடாது. 2024 உங்களுக்கு செப்டம்பருக்கு அப்புறம் குரு வக்ரகதி ஆனதுக்கு அப்புறம் தேவையில்லாத மன கஷ்டங்கள், பிரச்சனைகள் உருவாச்சு. ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், விபரீத சில விஷயங்கள், முடிவுகள் நடந்திருக்கும், ஒரு இழப்பு, பதவி இறக்கம் இறந்திருக்கும், அதே மாதிரி இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும், குடும்ப சூழ்நிலை சற்று பினான்ஸ் ரீதியா கொஞ்சம் மோசமா மாறி இருக்கலாம்.
மன அழுத்தம் அதிகமாக மாறியிருக்கலாம். பிரிந்து போன சொந்தங்கள் உங்களை தேடி வந்திருக்கலாம். ஆனா எல்லா கால்குலேஷனும் போட்டு பார்த்தாலும் லாஸ்ட்ல லாபம்னு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்து போறீங்களா இல்ல இவங்களுக்காக வாழ்றீங்களாங்கிற கொஸ்டின் மார்க் பின்னாடி இருந்திருக்கலாம். நிறைய அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். பல நாள் தூக்கங்கள் மறைந்திருக்கும். ஒரு கண்டத்திற்கு ஒப்பான சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்பது உண்மை. இன்னைக்கு நீங்க என்னதான் மகர ராசிக்காரங்க லைஃப்ல நல்ல லெவல்ல இருந்தாலும் இந்த ஃபினான்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த ஃபினான்ஸை நோக்கி நீங்க ஓடுறீங்க பாருங்க, ஓட்டம், அது உங்களுக்கு இந்த அளவுக்கு ஓடினா ஒலிம்பிக்ல கூட பதக்கம் வாங்கிடலாம், அந்த அளவுக்கு ஓடுறீங்க. காரணம் பயம். இந்த பயத்தை அதிகமாக ஏற்படுத்தியது சுக்கிரன். அதுவும் சுக்கிரன் நிரந்தரமாக ஒரு வீட்டுல தங்குறதுங்கிறது கிடையாது. 45 நாளைக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டே இருக்காரு. இப்போ உங்களுடைய மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல போய் இவர் உட்கார்றது லாபமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா 50% தான் லாபம். ஆனா இவருடைய ஏழாவது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாரு பாருங்க, அதுதாங்க யோகம். இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சுக்கிரன் 45 நாளைக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிட்டே தான் இருப்பாரு. ஆனால் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்து ஏழாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு பாருங்க, அதுதாங்க உங்களோட வாழ்க்கையில 2025 திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த மாதிரி திருப்புமுனை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கறத இந்த வீடியோல கிளியரா பாருங்க. முதல் விஷயம், வாழ்க்கையை நம்ம ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு அந்த எளிமையின் தத்துவம் நிறைய சொல்லி கொடுக்கும். நீங்க எப்படி இருக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யாரை நம்பணும், அதே மாதிரி எந்தெந்த விதங்களில் எந்தெந்த விஷயங்களை கையாளணும் நிறைய சொல்லி கொடுக்கும். உங்களுக்கு அனுபவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாடமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகங்களை அதிகமாக பார்த்தவர்கள் மகர ராசினியர்கள். வாழ்க்கையில் காதலால் ஏமாந்தவர்கள் மகர ராசினியர்கள். காதலில் தோற்றவர்களும் மகர ராசினியர்கள். ஏன் ஒரு ரிலேஷன்ஷிப்ல அதிகமான பிரச்சனையை சந்தித்தவர்கள் மகர ராசினியர்கள். பணத்தால் குடும்பம் சிதறியதும் மகர ராசினியர்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் நம்பிக்கை இழந்ததும் மகர ராசினியர்கள். மனம் உகந்து செய்த விஷயத்திற்கு பல நாள் மனம் இழந்து தூங்காமல் அவதிப்பட்டதும் மகர ராசினியர்கள் தான். ஏன் உங்களுடைய வாழ்க்கையில உடல் ரீதியான பிரச்சனையை சந்தித்ததும் மகர ராசினியர்கள் தான். இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளையும் பலவிதமான பிரச்சனைகளையும் அனுபவித்தவர்கள் மகர ராசிக்காரங்க. 2024 இவங்க ஏறாத கோர்ட்டு கேஸு கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனுங்கிற விஷயத்துக்கு பக்கத்துல போயிட்டு வந்திருப்பாங்க.
வெளிப்படையா உடல் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்கும். கடவுள் நம்பிக்கையே இல்லாத சில மகர ராசினியர்கள் கடவுள் நம்பிக்கையை பற்றி சிந்திக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்திருக்கும். தனக்கு ஒருத்தங்க நல்லது செய்யறாங்க நல்லது செய்யறாங்க அப்படின்னு நினைச்சாலும் உள்ளுக்குள்ள அவங்க மேல நிறைய டவுட் வரும். எந்த விஷயத்துலயும் இவங்களுக்கு பிடிப்பு வராது. மனசுக்குள்ள பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருக்குங்கிறத விட வெளியில சொல்ல முடியாம அவாய்ட் பண்ணி போறவங்க தான் மகர ராசிக்காரங்க. காரணம், பட்ட அவமானம், பட்ட கஷ்டம் நினைவில் வந்து போகக்கூடிய காலம். ஜொல்லு அடகுல வச்சுதான் மீட்க முடியாதுங்க. அலைச்சல், வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கும். சாப்பாடு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்தா கூட நிம்மதியா சாப்பிட முடியாத ஒரு வாழ்க்கை. இதெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மாறப்போகிறது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். காரணம், உங்களுடைய மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானம் குரு பகவான் வீட்டில் அமர்கிறார். உங்க கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்பட்ட சண்டைகள் மறையும். கூட பிறந்தவங்கள்ட்ட ஒரு அந்யோன்யம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். புது இடம் வீடு வாங்குவதற்கு யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். கையில இருந்த சில ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக முடிவுக்கு வரும். ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முடிவுக்கு வரும். சுப விரயங்கள் கட்டுக்குள் வைக்கப்படும். இஎம்ஐ லோன்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பரா அடைப்பீங்க. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பினான்சியல் ஸ்டேட்டஸை சரியா கொண்டு வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தாலே போதும், வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெரும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு வசியம் வேணுங்க. நிறைய பேருக்கு வசிய பொருத்தம் இல்லை. ஒருத்தங்க பேசினா அப்படி சுண்டினா சந்தோஷம் கிடைக்குங்க. ஒருத்தங்களுடைய சிந்தனை இன்னொருத்தங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, அதுதான் வசிய பொருத்தம்னு சொல்லுவாங்க. அப்படியே அவங்க நின்னாங்கன்னா நம்ம மயங்கிடுவோம். இந்த அமைப்பு இப்ப ஏற்படும். மேலும் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார் மூன்றாம் இடத்துல. அவர் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது யோகம் ஏற்படுங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் அதிகமாகும். நீங்க காணல் நீர் மாதிரி எதிர்பார்த்து பல இடங்களில் தோற்றீர்கள் அல்லவா, அந்த காணல் நீர் வெற்றி பெறும். அரசாங்க தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். ஆரோக்கியமான கட்டமைப்புகள் உருவாக்கப்படும். மருத்துவத்துறையில் சாதிக்க போகிறீர்கள். உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல சூப்பரா இருக்க போறீங்க. ப்ரமோஷன் அப்படிங்கிறது ஒண்ணு கிடைக்க போகிறது. இடமாறுதல் சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுது. இருக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஆண்டாக 2025 தொடங்கி தை மாதம் முதல் 15ஆம் தேதி முதல் வெற்றிகள் குமிய போகிறது மகர ராசினியர்களே.
மகிழ்ச்சி பொங்கட்டும், நல்லது நடக்கட்டும், மகர ராசினியர்கள் சந்தோஷமா இருக்கட்டும். இந்த வீடியோவை பயன்படுத்துங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் ஜனவரி 28 முதல் நினைத்தது நடக்குங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.